உங்கள் மா டிவியில் போத்தீஸ் ஸ்வர்ண மஹால் வழங்கும் சஹர் சிறப்பு நிகழ்ச்சி தினமும் காலை 4 மணி முதல் 5 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை நெல்லை மாநகரில் உங்கள் பகுதிகளில் நடைபெறும் சஹர் மற்றும் பள்ளி வாசல்களில் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சிகளை கேமரா பதிவு செய்து மா டிவியில் ஒளிபரப்பு செய்திட 9842048653 மற்றும் 9487898338. இந்நிகழ்ச்சியை வழங்குவோர் போத்தீஸ் ஸ்வர்ணமஹால், திருநெல்வேலி டவுன்.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெண்டி டிசைன்ல புது நகைகளை வாங்கிக்கோங்க. It will be your smart decision. Don't miss it. Pothys Swarna Mahal.
இணைந்து வழங்குவோர் லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி, கைலாசபுரம் ஷிஃபா மருத்துவமனை அருகில், திருநெல்வேலி ஜங்ஷன்.
சுட்டெரிக்கும் வெயிலில் நம்மை குளுகுளுவென வைத்திருக்கும்
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி, நம்பர் 2, நடுத்தெரு, கைலாசபுரம் ஷிஃபா மருத்துவமனை அருகில், திருநெல்வேலி ஜங்ஷன். ஃபோன் 0462 2331687.
போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் புதிய அறிமுகம் டிஜி கோல்டு. டிஜி கோல்டுனா டெய்லி கோல்டுங்க. இது ஒரு புதுமையான நகை சேமிப்பு திட்டம். 100 ரூபாய்க்கு மேல எவ்வளவு வேணாலும் இந்த ஆப் மூலமா கட்டலாம். நீங்க கட்டுற பணத்தோட அதுக்கான போனஸையும் சேர்த்து உங்க அக்கவுண்ட்ல இன்ஸ்டன்டா கிரெடிட் பண்ணிடுவோம். GPay, credit card, bank account எப்படி வேணாலும் கட்டலாம். நீங்க கட்டின அமௌண்ட்டுக்கு உண்டான தங்கம் உங்க அக்கவுண்ட்ல தங்கமாவே சேமிக்கப்படும். 11 மாசம் முடிவில் உங்களுக்கு பிடிச்ச நகையை வாங்கிக்கலாம். போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் டிஜி கோல்டு ஆப் இன்னைக்கே டவுன்லோட் பண்ணுங்க, சேமிக்க ஆரம்பிங்க. டிஜி கோல்டு, இது டெய்லி கோல்டுங்க.
திருநெல்வேலியில் 70 வருட பாரம்பரியமிக்க லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
சுட்டெரிக்கும் வெயிலில் நம்மை குளுகுளுவென வைத்திருக்கும்
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
எங்களிடம் நன்னாரி, pineapple juice, rose milk, ice cream scrub, butterscotch, black currant, strawberry, பாதாம் மில்க், மேங்கோ சர்பத், ஆரஞ்சு சர்பத், கிரேப் சர்பத், இது போன்ற அனைத்து வகையான ஜூஸ் வகைகள்.
kulfi சர்பத்,
நாவிற்கும் மனதிற்கும் உடலுக்கும் குளிர்ச்சியான ஆரோக்கியமான சர்பத் நமது
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
ஒரு முறை வாங்கி பருகி பாருங்கள், அதன் சுவை நாவிலே நிற்கும்.
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
மேலும் தொடர்புக்கு
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி, நம்பர் 2, நடுத்தெரு, கைலாசபுரம் ஷிஃபா மருத்துவமனை அருகில், திருநெல்வேலி ஜங்ஷன். ஃபோன் 0462 2331687.
எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ். எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ். சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடையா அல்லாஹ். உன்னை அன்றி யார்தான் எனக்கு உதவிடுவார் அல்லாஹ். உன்னை அன்றி யார்தான் எனக்கு உதவிடுவார் அல்லாஹ். அன்பும் பண்பும் ஆற்றல் நிறைந்தோனே அருள்வாயா அல்லாஹ். எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ். சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடையா அல்லாஹ். வானில் மிளிரும் அர்ஷு நிலை என்று வாகாய் வாழும் நல்லவனே. வானில் மிளிரும் அர்ஷு நிலை என்று வாகாய் வாழும் நல்லவனே. தேனுலகம் உயர் சொர்க்கத்தையும் தீய நரகத்தையும் படைத்த வல்லவனே. என் மேல் கோபமா, என் மேல் கோபமா, எந்தன் இதயம் தாங்குமா? இனிதாய் நலமாய் வளமாய் வாழ அருள்வாயா அல்லாஹ். என்றும் அருள்வாயா அல்லாஹ். எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ். சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடையா அல்லாஹ். இரவை பகலில் புகுத்துகிறாய், நல்ல பகலை இரவில் புகுத்துகிறாய்.
ஸ்வர்ண மகாலின் புதிய அறிமுகம் டிஜி கோல்டு. டிஜி கோல்டுனா டெய்லி கோல்டுங்க. இது ஒரு புதுமையான நகை சேமிப்பு திட்டம். 100 ரூபாய்க்கு மேல எவ்வளவு வேணாலும் இந்த ஆப் மூலமா கட்டலாம். நீங்க கட்டுற பணத்தோட அதுக்கான போனஸையும் சேர்த்து உங்க அக்கவுண்ட்ல இன்ஸ்டன்டா கிரெடிட் பண்ணிடுவோம். GPay, credit card, bank account எப்படி வேணாலும் கட்டலாம். நீங்க கட்டின அமௌண்ட்டுக்கு உண்டான தங்கம் உங்க அக்கவுண்ட்ல தங்கமாவே சேமிக்கப்படும். 11 மாசம் முடிவில் உங்களுக்கு பிடிச்ச நகையை வாங்கிக்கலாம். போத்தீஸ் ஸ்வர்ண மகாலின் டிஜி கோல்டு ஆப் இன்னைக்கே டவுன்லோட் பண்ணுங்க, சேமிக்க ஆரம்பிங்க. டிஜி கோல்டு, இது டெய்லி கோல்டுங்க.
திருநெல்வேலியில் 70 வருட பாரம்பரியமிக்க லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி. சுட்டெரிக்கும் வெயிலில் நம்மை குளுகுளுவென வைத்திருக்கும் லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி. எங்களிடம் நன்னாரி, pineapple juice, rose milk, ice cream scrub, butterscotch, kulfi sharbat, black currant, strawberry, பாதாம் மில்க், மேங்கோ சர்பத், ஆரஞ்சு சர்பத், கிரேப் சர்பத் இது போன்ற அனைத்து வகையான ஜூஸ் வகைகள் நாவிற்கும் மனதிற்கும் உடலுக்கும் குளிர்ச்சியான ஆரோக்கியமான சர்பத் நமது லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி. ஒரு முறை வாங்கி பருகி பாருங்கள், அதன் சுவை நாவிலே நிற்கும். லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி. மேலும் தொடர்புக்கு லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி, நம்பர் 2, நடுத்தரு, கைலாசபுரம், ஷிஃபா மருத்துவமனை அருகில், Tirunelveli junction. Phone 0462 2331687.
இரவை பகலில் புகுத்துகிறாய், நல்ல பகலை இரவில் புகுத்துகிறாய். உருவாயாவும் அறிகின்றாய், மிக உன்னத ஆட்சி புரிகின்றாய். என் மேல் கோபமா, என் மேல் கோபமா, எந்தன் இதயம் தாங்குமா? இனிதாய் நலமாய் வளமாய் வாழ அருள்வாயா அல்லாஹ், என்றும் அருள்வாயா அல்லாஹ். எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ், சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடையா அல்லாஹ். பரிவுடன் என்றும் பார்ப்பவனே, நிதம் பாங்காய் உதவி செய்பவனே.
பரிவுடன் என்றும் பார்ப்பவனே, நிதம் பாங்காய் உதவி செய்பவனே, கருணை மழையை பொழிபவனே, மகா கண்ணியம் வாய்ந்த தூயவனே, என் மேல் கோபமா, என் மேல் கோபமா, எந்தன் இதயம் தாங்குமா? இனிதாய் நலமாய் வளமாய் வாழ அருள்வாயா அல்லாஹ், என்றும் அருள்வாயா அல்லாஹ். எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ், சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடுயா அல்லாஹ்.
போத்தீஸ் ஸ்வர்ண மகாலின் புதிய அறிமுகம் டிஜி கோல்டு. டிஜி கோல்டுனா டெய்லி கோல்டுங்க. இது ஒரு புதுமையான நகை சேமிப்பு திட்டம். 100 ரூபாய்க்கு மேல எவ்வளவு வேணாலும் இந்த ஆப் மூலமா கட்டலாம். நீங்க கட்டுற பணத்தோட அதுக்கான போனஸையும் சேர்த்து உங்க அக்கவுண்ட்ல இன்ஸ்டன்டா கிரெடிட் பண்ணிடுவோம். GPay, credit card, bank account எப்படி வேணாலும் கட்டலாம். நீங்க கட்டின அமௌண்ட்டுக்கு உண்டான தங்கம் உங்க அக்கவுண்ட்ல தங்கமாவே சேமிக்கப்படும். 11 மாசம் முடிவில் உங்களுக்கு பிடிச்ச நகையை வாங்கிக்கலாம். போத்தீஸ் ஸ்வர்ண மகாலின் டிஜி கோல்டு ஆப் இன்னைக்கே டவுன்லோட் பண்ணுங்க, சேமிக்க ஆரம்பிங்க. டிஜி கோல்டு, இது டெய்லி கோல்டுங்க.
திருநெல்வேலியில் 70 வருட பாரம்பரியமிக்க லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
சுட்டெரிக்கும் வெயிலில் நம்மை குளுகுளுவென வைத்திருக்கும்
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
எங்களிடம் நன்னாரி, pineapple juice, rose milk, ice cream scrub, butterscotch, black currant, strawberry, பாதாம் மில்க், மேங்கோ சர்பத், ஆரஞ்சு சர்பத், கிரேப் சர்பத் இது போன்ற அனைத்து வகையான ஜூஸ் வகைகள் நாவிற்கும் மனதிற்கும் உடலுக்கும் குளிர்ச்சியான ஆரோக்கியமான சர்பத் நமது
kulfi சர்பத், லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
ஒரு முறை வாங்கி பருகி பாருங்கள், அதன் சுவை நாவிலே நிற்கும்.
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
மேலும் தொடர்புக்கு
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி, நம்பர் 2, நடுத்தரு, கைலாசபுரம், ஷிஃபா மருத்துவமனை அருகில், Tirunelveli junction. Phone 0462 2331687.
அழைப்போர் குரலை கேட்பவனே, மிக அழகாய் செல்வம் கொடுப்பவனே, அழைப்போர் குரலை கேட்பவனே, மிக அழகாய் செல்வம் கொடுப்பவனே, எழிலாய் நாட்டம் ஏற்பவனே, என்றும் நிலையாய் நிலைத்து இருப்பவனே, என் மேல் கோபமா, என் மேல் கோபமா, எந்தன் இதயம் தாங்குமா? இனிதாய் நலமாய் வளமாய் வாழ அருள்வாயா அல்லாஹ், என்றும் அருள்வாயா அல்லாஹ். எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ், சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடுயா அல்லாஹ். உன்னை அன்றி யார்தான் எனக்கு உதவிடுவார் அல்லாஹ், உன்னை அன்றி யார்தான் எனக்கு உதவிடுவார் அல்லாஹ். அன்பும் பண்பும் ஆற்றல் நிறைந்தோனே அருள்வாயா அல்லாஹ். எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ், சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடுயா அல்லாஹ்.
அல்லாவை நாம் தொழுதால் சுகம் எல்லாமே ஓடி வரும். அந்த வல்லோனை நினைத்திருந்தால் நல்ல வாழ்க்கையும் தேடி வரும். அல்லாவை நாம் தொழுதால் சுகம் எல்லாமே ஓடி வரும். வல்லோனை நினைத்திருந்தால் நல்ல வாழ்க்கையும் தேடி வரும். நல்ல வாழ்க்கையும் தேடி வரும். அல்லாவை நாம் தொழுதால் பள்ளிகள் பல இருந்தும் பாங்கோசை கேட்ட பின்பும் பள்ளிகள் பல இருந்தும்.
போத்தீஸ் ஸ்வர்ண மகாலின் புதிய அறிமுகம் டிஜி கோல்டு. டிஜி கோல்டுனா டெய்லி கோல்டுங்க. இது ஒரு புதுமையான நகை சேமிப்பு திட்டம். 100 ரூபாய்க்கு மேல எவ்வளவு வேணாலும் இந்த ஆப் மூலமா கட்டலாம். நீங்க கட்டுற பணத்தோட அதுக்கான போனஸையும் சேர்த்து உங்க அக்கவுண்ட்ல இன்ஸ்டன்டா கிரெடிட் பண்ணிடுவோம். GPay, credit card, bank account எப்படி வேணாலும் கட்டலாம். நீங்க கட்டின அமௌண்ட்டுக்கு உண்டான தங்கம் உங்க அக்கவுண்ட்ல தங்கமாவே சேமிக்கப்படும். 11 மாசம் முடிவில் உங்களுக்கு பிடிச்ச நகையை வாங்கிக்கலாம். போத்தீஸ் ஸ்வர்ண மகாலின் டிஜி கோல்டு ஆப் இன்னைக்கே டவுன்லோட் பண்ணுங்க, சேமிக்க ஆரம்பிங்க. டிஜி கோல்டு, இது டெய்லி கோல்டுங்க.
திருநெல்வேலியில் 70 வருட பாரம்பரியமிக்க லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
சுட்டெரிக்கும் வெயிலில் நம்மை குளுகுளுவென வைத்திருக்கும்
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
எங்களிடம் நன்னாரி, pineapple juice, rose milk, ice cream scrub, butterscotch, black currant, strawberry, பாதாம் மில்க், மேங்கோ சர்பத், ஆரஞ்சு சர்பத், கிரேப் சர்பத் இது போன்ற அனைத்து வகையான ஜூஸ் வகைகள் நாவிற்கும் மனதிற்கும் உடலுக்கும் குளிர்ச்சியான ஆரோக்கியமான சர்பத் நமது
kulfi சர்பத், லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
ஒரு முறை வாங்கி பருகி பாருங்கள், அதன் சுவை நாவிலே நிற்கும்.
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
மேலும் தொடர்புக்கு
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி, நம்பர் 2, நடுத்தரு, கைலாசபுரம், ஷிஃபா மருத்துவமனை அருகில், Tirunelveli junction. Phone 0462 2331687.
பாங்கோசை கேட்ட பின்பும் பள்ளி செல்ல மனமில்லையோ, படைத்தவன் நினைவில்லையோ. பள்ளி செல்ல மனமில்லையோ, படைத்தவன் நினைவில்லையோ. அல்லாவை நாம் தொழுவோம். வழிகாட்ட மறையிருந்தும் வள்ளல் நபி சொல்லிருந்தும், வழிகாட்ட மறையிருந்தும் வள்ளல் நபி சொல்லிருந்தும், விழியிருந்தும் பார்ப்பதில்லையோ, செவியிருந்தும் கேட்பதில்லையோ. விழியிருந்தும் பார்ப்பதில்லையோ, செவியிருந்தும் கேட்பதில்லையோ. அல்லாவை நாம் தொழுவோம்.
இறையோனின் ஆணைகளை இதயத்தில் ஏற்றிடுவோம். இறையோனின் ஆணைகளை இதயத்தில் ஏற்றிடுவோம். இறை தூதர் போதனையை இகமெங்கும் பரப்பிடுவோம். இறை தூதர் போதனையை இகமெங்கும் பரப்பிடுவோம். அல்லாவை நாம் தொழுதால் சுகம் எல்லாமே ஓடி வரும். வல்லோனை நினைத்திருந்தால் நல்ல வாழ்க்கையும் தேடி வரும். நல்ல வாழ்க்கையும் தேடி வரும். நல்ல வாழ்க்கையும் தேடி வரும். நல்ல வாழ்க்கையும் தேடி வரும். நல்ல வாழ்க்கையும் தேடி. நீராடும் கண்களோடு நெஞ்சம் நிறை பாசத்தோடு, நீராடும் கண்களோடு நெஞ்சம் நிறை பாசத்தோடு, மாறாத ஈமானோடு யா ரசூலல்லாஹ் நான் மனமுருகி பாடுகின்றேன் யா ரசூலல்லாஹ், மனமுருகி பாடுகின்றேன் யா ரசூலல்லாஹ்.
போத்தீஸ் ஸ்வர்ண மகாலின் புதிய அறிமுகம் டிஜி கோல்டு. டிஜி கோல்டுனா டெய்லி கோல்டுங்க. இது ஒரு புதுமையான நகை சேமிப்பு திட்டம். 100 ரூபாய்க்கு மேல எவ்வளவு வேணாலும் இந்த ஆப் மூலமா கட்டலாம். நீங்க கட்டுற பணத்தோட அதுக்கான போனஸையும் சேர்த்து உங்க அக்கவுண்ட்ல இன்ஸ்டன்டா கிரெடிட் பண்ணிடுவோம். GPay, credit card, bank account எப்படி வேணாலும் கட்டலாம். நீங்க கட்டின அமௌண்ட்டுக்கு உண்டான தங்கம் உங்க அக்கவுண்ட்ல தங்கமாவே சேமிக்கப்படும். 11 மாசம் முடிவில் உங்களுக்கு பிடிச்ச நகையை வாங்கிக்கலாம். போத்தீஸ் ஸ்வர்ண மகாலின் டிஜி கோல்டு ஆப் இன்னைக்கே டவுன்லோட் பண்ணுங்க, சேமிக்க ஆரம்பிங்க. டிஜி கோல்டு, இது டெய்லி கோல்டுங்க.
திருநெல்வேலியில் 70 வருட பாரம்பரியமிக்க லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
சுட்டெரிக்கும் வெயிலில் நம்மை குளுகுளுவென வைத்திருக்கும்
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
எங்களிடம் நன்னாரி, pineapple juice, rose milk, ice cream scrub, butterscotch, black currant, strawberry, பாதாம் மில்க், மேங்கோ சர்பத், ஆரஞ்சு சர்பத், கிரேப் சர்பத் இது போன்ற அனைத்து வகையான ஜூஸ் வகைகள் நாவிற்கும் மனதிற்கும் உடலுக்கும் குளிர்ச்சியான ஆரோக்கியமான சர்பத் நமது
kulfi சர்பத், லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
ஒரு முறை வாங்கி பருகி பாருங்கள், அதன் சுவை நாவிலே நிற்கும்.
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
மேலும் தொடர்புக்கு
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி, நம்பர் 2, நடுத்தரு, கைலாசபுரம், ஷிஃபா மருத்துவமனை அருகில், Tirunelveli junction. Phone 0462 2331687.
வான்மறையை நெஞ்சில் ஏந்தி, வாய்மையினை வாழ்வில் ஏந்தி, தீன் குலத்து நாயகமே யா ரசூலல்லாஹ், உங்கள் திருமுகத்தை காண வேண்டும் யா ரசூலல்லாஹ், திருமுகத்தை காண வேண்டும் யா ரசூலல்லாஹ். வாழும் நெறி வகுத்தளித்து வாழ்ந்து காட்டி விளங்க வைத்து வானம் சென்று இறையை கண்ட யா ரசூலல்லாஹ், உங்கள் வாகைதனை பாடுகின்றேன் யா ரசூலல்லாஹ், வாகைதனை பாடுகின்றேன் யா ரசூலல்லாஹ். தேன் சுரக்கும் சொர்க்கலோகம் தூயவர்கள் வாழும் இல்லம் தேடிடுவேன் நான் தங்களை யா ரசூலல்லாஹ், உங்கள் தேனிதழால் அழைக்க வேண்டும் யா ரசூலல்லாஹ், தேனிதழால் அழைக்க வேண்டும் யா ரசூலல்லாஹ்.
அகிலம் தோன்ற ஜீவனாகி ஆண்டவனின் தூதராகி புகழுலகில் ஆட்சி செய்யும் யா ரசூலல்லாஹ், உங்கள் புன்னகையில் நான் லயிப்பேன் யா ரசூலல்லாஹ், புன்னகையில் நான் லயிப்பேன் யா ரசூலல்லாஹ். பாதை மாறி சென்றிடாமல் பாதுகாத்து இங்கே என்னை நீதி கூறும் மறுமை நாளில் யா ரசூலல்லாஹ், நான் நல்லோருடன் வாழ வேண்டும் யா ரசூலல்லாஹ், நல்லோருடன் வாழ வேண்டும் யா ரசூலல்லாஹ். நீராடும் கண்களோடு நெஞ்சம் நிறை பாசத்தோடு, நீராடும் கண்களோடு நெஞ்சம் நிறை பாசத்தோடு, மாறாத ஈமானோடு யா ரசூலல்லாஹ், நான் மனமுருகி பாடுகின்றேன் யா ரசூலல்லாஹ், மனமுருகி பாடுகின்றேன் யா ரசூலல்லாஹ். ஐந்து கடமைகளில் எத்தனை தத்துவங்கள், அத்தனையும் சொர்க்கத்தின் சங்கமிகும் முத்திரைகள். ஐந்து கடமைகளில் எத்தனை தத்துவங்கள், அத்தனையும் சொர்க்கத்தின் சங்கை மிகும் முத்திரைகள். தீனோரை கேளுங்கள், திருமறை வழி வாருங்கள். தீனோரே கேளுங்கள், திருமறை வழி வாருங்கள். வித்தகன் அல்லாவின் உத்தம தூதர் நபி இத்தரையோர் குறைத்த போதும் வித்தகன் அல்லாவின் உத்தம தூதர் நபி இத்தரையோர் குறைத்த போதம். சத்திய இஸ்லாத்தின் முத்தான கொள்கையின் சொத்தாக கிடைத்திட்ட வேதம். சத்திய இஸ்லாத்தின் முத்தான கொள்கையின் சொத்தாக கிடைத்திட்ட வேதம். தீனோரே கேளுங்கள், திருமறை வழி வாருங்கள். தீனோரே கேளுங்கள், திருமறை வழி வாருங்கள்.
போத்தீஸ் ஸ்வர்ண மகாலின் புதிய அறிமுகம் டிஜி கோல்டு. டிஜி கோல்டுனா டெய்லி கோல்டுங்க. இது ஒரு புதுமையான நகை சேமிப்பு திட்டம். 100 ரூபாய்க்கு மேல எவ்வளவு வேணாலும் இந்த ஆப் மூலமா கட்டலாம். நீங்க கட்டுற பணத்தோட அதுக்கான போனஸையும் சேர்த்து உங்க அக்கவுண்ட்ல இன்ஸ்டன்டா கிரெடிட் பண்ணிடுவோம். GPay, credit card, bank account எப்படி வேணாலும் கட்டலாம். நீங்க கட்டின அமௌண்ட்டுக்கு உண்டான தங்கம் உங்க அக்கவுண்ட்ல தங்கமாவே சேமிக்கப்படும். 11 மாசம் முடிவில் உங்களுக்கு பிடிச்ச நகையை வாங்கிக்கலாம். போத்தீஸ் ஸ்வர்ண மகாலின் டிஜி கோல்டு ஆப் இன்னைக்கே டவுன்லோட் பண்ணுங்க, சேமிக்க ஆரம்பிங்க. டிஜி கோல்டு, இது டெய்லி கோல்டுங்க.
திருநெல்வேலியில் 70 வருட பாரம்பரியமிக்க லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
சுட்டரிக்கும் வெயிலில் நம்மை குளுகுளுவென வைத்திருக்கும்
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
எங்களிடம் நன்னாரி, pineapple juice, rose milk, ice cream scrub, butterscotch, black currant, strawberry, பாதாம் மில்க், மேங்கோ சர்பத், ஆரஞ்சு சர்பத், கிரேப் சர்பத் இது போன்ற அனைத்து வகையான ஜூஸ் வகைகள் நாவிற்கும் மனதிற்கும் உடலுக்கும் குளிர்ச்சியான ஆரோக்கியமான சர்பத் நமது
kulfi சர்பத், லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
ஒரு முறை வாங்கி பருகி பாருங்கள், அதன் சுவை நாவிலே நிற்கும்.
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
மேலும் தொடர்புக்கு
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி, நம்பர் 2, நடுத்தரு, கைலாசபுரம், ஷிஃபா மருத்துவமனை அருகில், Tirunelveli junction. Phone 0462 233 1687.